என்னையாது ரோடுங்க அது தெரியுது கிராமத்துல தார் ரோடு போடுறதுக்கு போட்டு நடக்கிற பழக்கம் கிடையாதுங்க தார் ரோடு போட்டோம்னா உச்சிவையில் ஜனங்க நடக்கிறப்ப பாதம் வெந்து வெம்பி போயிடும் மக்கள் பாதம் மகேசன் பாதம் ஒரு நல்ல எண்ணத்துல தார் ரோடு போடுறதையே விட்டுட்டாருங்க அதுக்கு வாங்கின பணம் அது ஒண்ணும் இல்லை பசி அப்போ ஆமா கோழி பண்ணை வச்சா பத்து பேருக்கு வேலை கிடைக்குதுன்னு சொல்லி சிங்கதூர் அம்பதாயிரம் பணம் வாங்கினாறே எங்க அந்த கோழி பண்ணை இந்த ஊர்ல கோழி தூடனுவா ஜாஸ்திங்க கோழி பண்ணை ஆரம்பிச்சா கோழிங்க காணாம போயிடும் அப்புறம் அரசாங்கத்துக்கு பதில் சொல்ல வேண்டி வருமேன்னு சொல்லி கோழிகளை மட்டும் வாங்கினாரு பண்ணே ஆரம்பிக்கலீங்க அப்ப அந்த கோழில பிரியாணி தான் அதெல்லாம் போட்டோம்

என்னங்க பாத்ரூம் வரைக்கும் வந்துட்டீங்க ஏ வரக்கூடாதா விட்டா உள்ளே வந்துருவீங்க போல இருக்க தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே போறீங்களா வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடாம வெளியே போ சொல்றீங்களே நீங்க வீட்டுக்கு வந்திருந்தா கூப்பிட்டு இருப்ப பாத்ரூம் கிட்ட வந்திருக்கீங்க சரி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் வெளியே வாங்க இப்போ நான் ஒரு மாதிரியா இருக்க வெளிய வர முடியாது விஷயம் சொல்லுங்க இருட்ல கடந்த உங்க ஊரே வெளிச்சத்துக்கு வர போதே ஐ மீன் எல்லா தெருவுக்கும் லைட் போட போறோம் அதுக்கு நீங்களும் வரணும் இந்த துண்ட வா நீங்க எப்படி வந்தாலும் சரி ஆனா கண்டிப்பா வரணும் ஏன்னா நீங்க படிச்சவர இல்ல எஸ் எஸ் பாத்ரூம்ல நீங்க பாண்ட இங்கிலீஷ் பாட்டு ரியலி சூப்பர் இங்கிலீஷ் பாட்டா பாத்ரூம்ல நான் இங்க இங்கிலீஷ் பாட்டு பாடினேன் சோ நான் குனூர்ல வளர்னது இவனுக்கு இங்கிலீஷ் பாட்டு மாதிரி கேட்டுருமா டேய் சின்ன தம்பி உனக்கு சுக்கிரதசையோ சனி தசையோ தெரியல அதா என்னடா தூங்குறியா உம் ஏண்டா உம் ஒண்ணும் இல்ல தூங்கு

நீ பாட்னா, ஊரே முழிச்சிக்கும். போய் படு! சரி! ஆயிசிதா, அச்சி, நீ உண்டும் பிரியாது பச்சப் புள்ளை அருக்கானே! அதா! என்னடா? அந்த சோப்பு,